வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் திராவிட மொழிகள் பற்றியும் தமிழ் மொழியின் கிளை மொழிகள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நானும் TRB எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணது தான். இது என்னுடைய சொந்த படைப்பு இல்லை. நாம் ஒரு சில நூல்களிலிருந்து படித்து இது வந்து ப்ரிப்பேர் பண்ணது. சரியா? அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் பேசப்பட்ட மொழி பழந்திராவிடம். இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களில் மிக தொன்மை வாய்ந்தது வந்து திராவிட மொழி குடும்பம். தமிழில் தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியில் இருந்து வேறுபட்டவை என்று முதன் முதலில் கூறியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் கேரி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தை சேர்ந்தவை என்று முதன் முதலில் கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்தியவர் யாருன்னா குமரிலப்பட்டர். திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை யாருன்னு பார்த்தோம்னா கால்டுவெல் தான். கால்டுவெல் அவர்கள் எழுதிய நூலினுடைய பெயர் என்னன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் எழுதியிருக்காரு. கால்டுவெல் இந்த நூலை ஆங்கிலத்தில் தான் எழுதினார். தமிழில் அதை மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கா கோவிந்தன், க ரத்தினம். தமிழ் முதலான மொழிகளுக்கு திராவிட மொழி குடும்பம் என்று முதன் முதலில் பெயர் சூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் தான். தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிலா, ட்ரமிலா, திராவிடா, திராவிடா என்று வந்ததாக யார் சொன்னானா ஹீராஸ் பாதிரியார். திருந்திய திராவிட மொழிகள் மொத்தம் ஆறு: தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு. பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள மொழிகள் துளுவும் குடகும். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தே போ மீனாட்சி சுந்தரம். தென் திராவிட மொழிகள் மொத்தம் ஒன்பது, நடு திராவிட மொழிகள் மொத்தம் பனிரெண்டு, வட திராவிடம் மொத்தம் மூன்று. திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தெட்டு என்று கூறக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அண்மையில் கண்டறியப்பட்ட மொழிகள் எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. இந்த நான்கையும் சேர்த்து தான் இருபத்தி எட்டு. அப்போ இந்த நான்கையும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை மொழிகள் திராவிட மொழிகள் இருந்திருக்குன்னா இருபத்தி நாலு தான். இந்தியா இந்தியா மொழிகளின் காட்சிய சாலை என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியலிங்கம். துளு மொழி இன்று கன்னட எழுத்தால் எழுதப்படுகிறது. மாலர் அல்லது பகாரியர் பேசும் மொழி வந்து ராஜ்மஹால். மைசூரில் சந்திரகிரி, கல்யாண்புரி என்ற ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் வழங்கும் மொழி தான் துளு. மைசூரின் மேற்கு தென் கன்னடத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் வழங்கும் மொழி தான் குடகு. பாகிஸ்தானில் உள்ள பலுச்சிஸ்தான் மாவட்டத்தில் வழங்கும் ஒரே மொழி பிராகுயி.
இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் ஒரே திராவிட மொழி பிராகுயி தான். திராவிட மக்களில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. தமிழ்நாட்டில் திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி வந்து தோடா. மொகஞ்சதாரோ ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மொழி திராவிட மொழியே என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீராஸ் பாதிரியார். வடமொழியை ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று கூறியவர் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸு. திராவிட மொழிகளுக்கு தமிழன் என்று பெயர் பெயரிட்டவர் ஹோக்கன். ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வினைச்சொல் காலத்தை மட்டும் காட்டும், திணைப்பால் எண் காட்டாது. திராவிட மொழிகள் திணைப்பால் எண்ணிடம் காட்டும். மலையாளத்தில் திணை பால் எண் காட்டும் பால் காட்டும் விகுதிகள் கிடையாது. தமிழில் முதல் இலக்கியமாக கருதப்படுவது சங்ககால இலக்கியம், அது ரெண்டாம் நூற்றாண்டு. மலையாளத்தில் முதல் இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமவர்மா எழுதிய ராமசரிதம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. கன்னடத்தில் முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிருபதுங்கன் எழுதிய கவிராஜ மார்க்கம் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. தெலுங்கில் முதல் நூல் நன்னயப்பட்டர் எழுதிய பாரதம் பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. தமிழுக்கு இலக்கணம் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் மற்றும் அகத்தியர். தெலுங்கிற்கு இலக்கணம் எழுதியவர் கேசவர். மலையாளத்திற்கு இலக்கணம் எழுதியவர் வந்து எழுத்தச்சன். தமிழின் இலக்கண நூல் தொல்காப்பியம் மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. தெலுங்கின் இலக்கண நூல் ஆந்திர சப்த சிந்தாமணி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இது வந்து முதல்ல சமஸ்கிருதத்தில் தான் எழுதப்பட்டது. தெலுங்கிலே எழுதின இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா ஆந்திர பாஷா பூஷணம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது இதுவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மலையாளத்தின் இலக்கண நூல் வந்து லீலாவதி திலகம், இது பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதியை இயற்றியவர்கள் பரோ மற்றும் எமனோ. திருந்தாத திராவிட மொழிகளுக்கு முதன்மை கொடுத்து ஆய்வு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் பரோ. திராவிட மொழிகளை மிகுதியாக ஆய்வு செய்த பல்கலைக்கழகம் அண்ண அண்ணாமலை பல்கலைக்கழகம். கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் பாஷா பூஷணம், இதுவும் சமஸ்கிருத மொழியில தான் முதல்ல எழுதியிருக்காங்க. கன்னட மொழியிலே எழுதப்பட்ட முதல் இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சப்தமணி தர்ப்பணா ஒன்பதாம் நூற்றாண்டு. மூ மூல திராவிட மொழியிலிருந்து பிரிந்த மொழி துளு. இறுதியில் பிரிஞ்ச மொழி வந்து மலையாளம். முதல்ல பிரிஞ்ச மொழி தான் துளு. பழந்தமிழகம் குறித்து கூறும் கிரேக்க நூல் ஆசிரியர்கள் யாரெல்லாம்னா தாலமி, பிளினி, மெகஸ்தனிஸ். இடைக்கால தமிழகம் பற்றி கூறுபவர் யுவான் சுவான். தாலமி என்பவர் ஊர் என முடியும் இருபத்தி மூணு இடப்பெயர்களை கூறியுள்ளார். மூல திராவிட மொழியில் உயிர்கள் பத்து, மெய்கள் பதினாறு. ஐ ஔ தவிர உயிர்கள், இ யு தவிர மெய்கள். பழந்திராவிட மொழியுடன் ஆரிய மொழி கலந்தது கலந்து பிராகிருதம் பாலி மொழியும் தோன்றின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் பிராகுயி மொழி திராவிட மொழி குடும்பத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. வடமொழியின் துணை வேண்டாது தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட மொழி என்று முதன் முதலில் கூறியவர் கால்டுவெல்.
திராவிடர்களின் புனித மொழி தமிழ் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி ஆர் ரெட்டி. தெலுங்கர்களும் கன்னடர்களும் தமிழை அரவம் என்றும் தமிழரை வந்து அறவாள் என்றும் கூறியிருக்காங்க. தமிழ் வேர்ச்சொல் ஆய்வில் மிகவும் புகழ் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் தான். அவர் எழுதிய நூலின் பெயர் வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி. இந்தியாவுக்கு வெளியே ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே இந்திய மொழி தமிழ் தான். உலக அளவில் ஆங்கில மொழிக்கு அடுத்து அதிக அளவில் மென்பொருளை உடையதும் தமிழ் மொழி தான். இதில் வந்து தமிழ் மொழியின் பற்றி, திராவிட மொழியையும் திராவிட மொழிகளோட அந்த கிளை மொழிகளையும் பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி.